பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, விடுதலையாக, சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தை, ஆசீர்வாதமான ஆறுதலான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், காரணமே இல்லாமல் என்னை பகைக்கிறாங்க, எனக்கு விரோதமாக எழும்புகிறாங்க, எனக்கு சத்துருவாக மாறுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஒருவேளை இதெல்லாம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடந்த சம்பவங்கள். அதுதான் வேத வசனம் இன்னைக்கு நம்ம பார்க்குற ஆண்டவருடைய வார்த்தை. எண்ணாகமம் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவனாய் இருக்கிறான், உண்மையுள்ளவன் என்று சொல்லி சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்று சொல்லி மோசேயை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்லுகிறார். யாருக்குன்னா, மோசேக்கு விரோதமாக அன்றைக்கு ஆரோனும் மிரியாமும் எழும்பி அவனுக்கு விரோதமாக அவங்க காரியத்தை செய்வதற்கு யோசித்த போது, பேசிக்கொண்டிருந்த போது, ஆண்டவர் அன்றைக்கு ஆரோனோடு கூட மிரியாமோடு கூட பேசுகிறார். என்னன்னு சொன்னா, என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் என்னுடைய சாயலை பார்க்கிறான். அது கீழே அடுத்த வசனம், நான் அவனுடனே மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்தியட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்ன என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். யாருன்னா, மோசேக்கு விரோதமாக எழும்புன அன்றாக்கி எழும்புன ஜனங்களை பார்த்து ஆண்டவர் கா கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன், அவன் என்னோடு கூட மறைமுகமாக அல்ல பிரத்யட்சமாக என்னை பார்க்கக்கூடியவன், தேவ சாயலை பார்க்கிறவன், என்னுடைய சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடியவன் என்று சொல்லி ஒருவேளை நீங்க உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் கூட்டம் கூடுறாங்களே, எழும்புகிறாங்களே, பலவிதமான காரியத்தை செய்கிறாங்களேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த ஜன கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவருக்கு நீங்க பிரியமாய் நடக்கும்போது உங்களுக்கு எதிராக எழும்புகிற எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, அதுல இருந்து நீங்க ஜெயம் எடுக்க ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவருக்கு பிரியமாக நீங்க நடக்கும்போது, ஆண்டவருக்கென்று நீங்க ஆண்டவருடைய பணியை செய்யும்போது, ஊழியத்தை செய்யும்போது, ஆண்டவருடைய வசனத்தின்படி நீங்க வாழும்போது, ஆண்டவர் உங்கள் பக்கமாக இருந்து உங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா காரியத்தில் இருந்தும் உங்களுக்கு அவர் ஜெயத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லி மோசேயை குறித்து சாட்சி சொன்னீங்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்லவராய் இருந்து அவங்க வாழ்க்கையில வருகிற சத்துருக்கள் எல்லாம் துரத்தி விடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.